எண்ணத்தில் நலமிருந்தால் எல்லாம் சிறக்கும். ஜோதிடமே என் கணிதம். தவெக தலைவர் விஜய் அவர்களின் முதல் பெண் அரசியல் வழிகாட்டியான அஞ்சலை அவர்களின் பிறப்பு முதல் இறுதி வரை எண் கணிதம் வழியாக காண்போம். சுதந்திர போராட்ட தியாகி அஞ்சலை அவர்களின் பிறந்த நாளான ஒன்று ஆறு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு என்ற பிறந்த எண்களின் அடிப்படையில் அவருடைய பிறந்த எண்ணான ஒன்றை பற்றி முதலில் காண்போம். ஒன்று என்பது இயற்கையாகவே மிகவும் சக்தி வாய்ந்த எண்ணாகவும், இந்த எண்ணில் பிறந்தவர் அஞ்சலை அவர்கள் இயற்கையாகவே தலைமை பண்பு மற்றும் காரியங்களில் முன்னின்று செயல்பட்டு மற்றவர்களை வழிநடத்தும் குணம் கொண்டும் சுயமாக சிந்திக்கும் திறனோடு சுய முயற்சி கொண்டு வாழ்வில் தன்னுடைய இலக்கை அடைவார். பிரச்சனைகளை வழக்கமான கோணங்களில் அணுகாமல் புதுவிதமாக சிந்தித்து செயலாற்றும் அற்புத குணம் கொண்டவராக அஞ்சலை அவர்கள் தன்னுடைய திறமையை வெளிப்படுத்துவார். ஒருமுறை மகாத்மா காந்தி அவர்கள் கடலூருக்கு வந்தபோது பிரிட்டிஷ் அரசு மகாத்மா காந்தியை சந்திக்க அஞ்சலை அம்மாளுக்கு தடை விதித்தது. ஆனால் அஞ்சலை அம்மாள் சாமர்த்தியமாக முஸ்லிம் பெண் போல் வேடம் அணிந்து புர்கா அணிந்து மகாத்மா காந்தியை சந்தித்து அனைவரையும் மிரள வைத்து ஆச்சரியப்படுத்தி அவருடைய துணிச்சல் மற்றும் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் விதம், தியாக உணர்வையும் கண்டு காந்தியடிகள் மற்றும் சக சுதந்திர போராட்ட வீரர்கள் அஞ்சலை அம்மாளை தென்னாட்டு ஜான்சி ராணி என்றும் கடலூரின் வேலு நாச்சியார் என்று பாராட்டியும் அவரின் இந்த வீரதீர செயல்களால் பல பெண்களும் சுதந்திர போராட்டத்தில் பங்கு கொள்ளும் அளவிற்கு பெண்கள் மற்றும் அனைவருக்கும் ஊக்கம் மற்றும் உற்சாகத்தையும் கொடுத்து தன்னுடைய சுதந்திர வேட்கையை உலகத்திற்கு வெளிக்காட்டினார். அஞ்சலை அம்மாள் எப்போதும் சுறுசுறுப்பாகவும் தன்னுடைய வேலையில் முழு ஆர்வத்துடனும் மற்றும் சவால்களை எதிர்கொண்டு புதிய முயற்சிகளில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு பயமற்றவராகவும் தைரியமாகவும் செயல்பட்டு தன்னுடைய லட்சியத்தை அடையும் வரை போராடும் இரும்பு பெண்மணியாகவே சமுதாயத்தில் தன்னுடைய போராட்ட வாழ்க்கையில் அடையாளப்படுத்தியதோடு கூட்டத்தில் ஒருவராக இருக்காமல் தன்னுடைய சுய அடையாளத்தை வெளிப்படுத்தி தனித்துவமாக தன்னை காட்டிக்கொண்டு சூழ்நிலைகளை மற்றும் சவால்களை வென்று காட்டுவார். இதற்கு எடுத்துக்காட்டாக அஞ்சலை அம்மாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு சென்னையில் பிரிட்டிஷ் தளபதி ஜேம்ஸ் நீலின் சிலையை உடைத்து ஓராண்டு சிறை தண்டனை பெற்றார்.
பெண்களின் மீதான கொடூர ஒடுக்குமுறைகளை கொண்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டுகளில் காந்தியடிகளின் ஒத்துழையாமை இயக்கத்தில் பங்கு பெற்ற முதல் பெண் விடுதலை போராட்ட வீரராகவும், மேலும் உப்பு சத்தியாகிரகம், கள்ளுக்கடை மறியல், சட்ட மறுப்பு மற்றும் வெள்ளையனே வெளியேறு என வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த பல போராட்டங்களில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு மொத்தமாக ஏழரை ஆண்டுகள் வரை சிறையில் கழித்ததோடு தான் நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தபோதும் துணிவோடு போராட்டங்களில் ஈடுபட்டு சிறை சென்றதோடு தன்னுடைய பிரசவத்திற்காக பரோலில் வெளியே வந்து குழந்தை பிறந்து இரண்டே வாரங்களில் மீண்டும் போராட்டத்தில் ஈடுபட்டு சிறை தண்டனையை அனுபவித்தார். பிறந்த எண் ஒன்றுக்கான தலைமைத்துவ தகுதிக்கு உதாரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிரிட்டிஷ் காலத்தில் உளுந்தூர்பேட்டை எம்எல்ஏவாகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு, நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி ஏழாம் ஆண்டுகளில் மெட்ராஸ் மாகாண சட்டப்பேரவைக்கு காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிட்டு தொடர்ந்து மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு சமுதாயத்தில் பெண் விடுதலை, பெண் கல்வி, பெண் முன்னேற்றம் என பெண்களுக்கான அடக்குமுறையை கடுமையாக எதிர்த்தும் மற்றும் பெண்களின் வளர்ச்சிக்கு தனி ஒருவராக பல காரியங்களில் ஈடுபட்டு அதில் வெற்றி பெற்றும் பல சாதனைகள் புரிந்தார். பிறந்த எண் ஒன்றின் தனித்துவ பண்புகளான தலைமைத்துவம், துணிச்சல், பிறரை ஊக்கப்படுத்தும் திறன், விடாமுயற்சி போன்ற தன்மைகள் அஞ்சலை அம்மாளின் வாழ்க்கையில் வெளிப்படுத்தியதை பகிர்ந்து அவருடைய சுதந்திர வேட்கை மற்றும் பல தியாகிகளால் கிடைத்த சுதந்திரத்தின் வழியை பெரியோர்களாகிய நாம் உணர்ந்து நமது குழந்தைகளுக்கு எடுத்துரைத்து நம் சுதந்திர இந்தியாவை பேணி காப்போம். அஞ்சலை அம்மாளை நமக்கு நினைவுபடுத்தியதோடு அவரை அரசியல் வழிகாட்டியாக அமைத்து கொண்ட தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு நம்முடைய நன்றிகளை சமர்ப்பிப்போம். இப்போது அவருடைய தேதி, மாதம், வருடம் கூட்டி வரும் எண்ணான விதி எண்ணான, அதாவது ஒன்று ஆறு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறை கூட்டினால் வரும் விதி எண் இருபத்தி ஐந்தை பற்றி சுருக்கமாக காண்போம். விதி எண் இருபத்தி ஐந்து என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்த மற்றும் சக்தி வாய்ந்த எண்ணாகும். அஞ்சலை அம்மாள் சிறுவயது முதலே மிகவும் கூர்மையான புத்திசாலித்தனம் கொண்டவராகவும் உலக அறிவை பெரியோர்களிடம் ஆர்வமாக கேட்டு தெரிந்து கொள்பவராகவும் மற்ற குழந்தைகள் போல் ஓடி ஆடி விளையாடும் போது அஞ்சலை அம்மாள் தனியாக அமர்ந்து புத்தகம் படிப்பது அல்லது தனக்கு ஆர்வமான விஷயங்களை பற்றி ஆழமாக சிந்தித்து கொண்டும் மற்ற குழந்தைகளிடமிருந்து தனித்துவமான சிறப்பான ஞானத்துடன் தன்னை தன்னுடைய உலக அறிவை வளர்ப்பதிலே தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி குழந்தை பருவத்திலே முதிர்ந்த சிந்தனைகள் கொண்டவராகவும் குழந்தை பருவத்தை அர்த்தமுள்ளதாக்கி பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மத்தியில் மாறுபட்ட சிந்தனைகள் மற்றும் நடத்தைகள் கொண்டவராக தன்னை அடையாளப்படுத்தி தான் சார்ந்தவர்களை ஆச்சரியப்படுத்தியும் மற்றும் பெருமைப்படுத்தியும் இருப்பார். அஞ்சலை அம்மாள் தன்னுடைய இளம் வயது முதல் தன்னை சுதந்திரமான பெண்ணாகவும் யாருடைய கட்டுப்பாட்டிலும் இருக்க விரும்பாமல் தனக்கென பாதையை வகுத்து கொண்டும் தனக்கு இணையான சுதந்திர உணர்வுகளை கொண்ட வாழ்க்கை துணையை ஆதரித்தும் தன் திருமண வாழ்க்கையில் ஆழமான புரிதல் மற்றும் அசைக்க முடியாத நம்பகத்தன்மையோடும் சில சமயங்களில் தனிப்பட்ட சுதந்திரத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பவராகவும் இருப்பார். அஞ்சலை அம்மாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு சுதந்திர போராட்ட வீரரான முருகப்பா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவர் அஞ்சலை அம்மாளுடன் சுதந்திர போராட்டத்தில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டார். இவர்களுக்கு அம்மா கண்ணு என்ற லீலாவதி முதல் குழந்தையாக பிறந்தார். அம்மா கண்ணுவை மகாத்மா காந்தி லீலாவதி என்று பெயர் சூட்டி தன்னுடைய ஆசிரமத்திற்கு அழைத்துச் சென்று வளர்த்தார். இவரும் தனது ஒன்பதாவது வயதிலே சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்று சிறை சென்றவராவார். மேலும் அஞ்சலை அம்மாள் சிறைச்சாலையில் இருக்கும்போது பிறந்த குழந்தைக்கு ஜெயில் வீரன் என்று பெயரிடப்பட்டு பின்னாளில் ஜெயவீரன் என்று அழைக்கப்பட்டார். இவர்களுக்கு காந்தி மற்றும் கல்யாணி உள்ளிட்ட ஆறு குழந்தைகள் பிறந்தனர். அஞ்சலை அம்மாளின் மருமகன், அதாவது லீலாவதியின் கணவர், சுதந்திர போராட்ட வீரராவார். இவர் காரல் மார்க்சின் கேபிட்டல் நூலை தமிழில் மொழிபெயர்த்தவராவார். அஞ்சலை அம்மாளின் கொள்ளுப்பேரன் எழிலன் நாகநாதன் தற்போது சென்னை ஆயிரம் விளக்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராகவும் காவேரி மருத்துவமனையில் பொதுநல மருத்துவராக பணியாற்றி வருகிறார். மேலும் டாக்டர் எழிலன் நாகநாதன் அவர்கள் தொண்டு நிறுவனங்கள் மூலம் மக்களுக்கு சேவை செய்து வருகிறார். இவ்வாறாக அஞ்சலை அம்மாளின் ஒட்டுமொத்த குடும்பம் குடும்பமும் மக்கள் பணியில் ஈடுபடுத்தி கொண்டு மகத்தான பல சேவைகளை வாழையடி வாழையாக செய்து வருகின்றன. அஞ்சலை அம்மாள் நாட்டின் சுதந்திரத்திற்காக தம்முடைய குடும்ப உறுப்பினர்கள் அனைவரையும் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபடுத்தியதோடு தன்னுடைய நகைகள், உடைமைகள் மற்றும் சொத்துக்களை விற்று தேவையான நிதி உதவியை செய்தும் சுதந்திர போராட்டத்திற்கு மக்களை ஊக்குவிக்கும் அளவிற்கு சுதந்திர வேட்கை கொண்ட விசித்திரமான மற்றும் துணிச்சல் மிக்கவராகவும் சாதனை பெண்மணியாக வாழ்ந்து காட்டி இருக்கிறார்.
அஞ்சலை அம்மாள் தன்னுடைய நடுத்தர வயதில் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் உளுந்தூர்பேட்டை எம்எல்ஏவாகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு நாற்பத்தி ஆறு மற்றும் சுதந்திரம் அடைந்த பிறகும், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகும் மூன்றாவது முறையாக சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அஞ்சலை அம்மாள் தன்னுடைய இறுதி காலத்தில் முட்லூரில் வாழ்ந்த தன்னுடைய மூத்த மகனான காந்தியுடன் வாழ்க்கையை கழித்தும் விவசாய பணிகளில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டும் பின்னர் அதே ஊரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு பிப்ரவரி இருபதாம் தேதி தன்னுடைய இருபத்தி ஒன்றாம் வயதில் காலமானார். அஞ்சலை அம்மாளின் சுதந்திர உணர்வின் வலிமையானது பல ஆண்டுகளை கடந்தும் அவரை பற்றிய நினைவலைகளை தவெக கட்சி தலைவர் விஜய் அவர்களால் அஞ்சலை அம்மாளின் சுதந்திர வேட்கை மற்றும் அவரது துணிவான வீரதீர செயல்களை இன்றும் நினைத்து பெருமைப்படுவதுடன் அஞ்சலை அம்மாள் பெண்களின் வலிமை மற்றும் பெருமைகளை உலகிற்கு ஆழமாக பதிவு செய்துள்ளார். மேலும் அஞ்சலை அம்மாளை தன்னுடைய முதல் பெண் அரசியல் வழிகாட்டியாக ஏற்று அவருடைய பெருமையையும் மற்றும் வலிமையையும் நமக்கு அடையாளப்படுத்துவதுடன் தான் சார்ந்த சமுதாய மக்களுக்கு அஞ்சலை அம்மாள் நினைவாக நமக்கு சேவைகள் பல செய்திட காத்து கொண்டும் இருக்கிறார் தவெக தலைவர் கட்சி தலைவர் விஜய் அவர்கள். இறுதியாக அஞ்சலை அம்மாளின் விதி எண் இருபத்தி ஐந்தின் படி இவருடைய போராட்ட வாழ்க்கைகள் மற்றும் தியாகங்கள் பற்றிய புத்தகங்கள் மற்றும் உருவச் சிலைகள் பல தலைமுறைகளுக்கு நீடிக்கும் என்ற எண்கணித நிபுணர்கள் பதிவு செய்தது போல அவருடைய வாழ்க்கை வரலாறு தமிழக பள்ளிகளில் எட்டாம் வகுப்பு பாட புத்தகத்தில் இடம்பெற்றதோடு கடலூரில் உள்ள காந்தி பூங்காவில் அஞ்சலை அம்மாளுக்கு சிலை வைக்கப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.